நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி எப்படி வசமா கையுங்காலமா சிக்க போறாங்க அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து பார்க்க போறோம். இந்த அஞ்சலியை அந்த வீட்டு விட்டு வெளியே போறத பார்க்க யாரெல்லாம் ரொம்ப ஆவலா இருக்கீங்களோ மறக்காம இந்த ரோடுக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா அந்த சாமியார் இன்னைக்கான எபிசோட்லயே சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்க நாளைக்கு காலையிலேயே வாங்க, பூஜையை சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், இந்த இலக்கியா பதினெட்டு அந்த வீட்டுல இருக்கவே மாட்டான், அந்த வீட்டு விட்டு வெளியே போடி ஓடி போயிடுவா. அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி தான் வந்து மகாராணி அப்படின்னு மாதிரி இந்த சிந்தாமணிக்கு பதினெட்டு ஆசையை தூண்டி விட்டுட்டாங்க. உடனே இந்த சிந்தாமணியும் அப்பாடா அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம எப்படியோ ஒரு வழியை இந்த இலக்கியாவுக்கு முடிவு கட்டினா போதும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த சிந்தாமணியும் இந்த அஞ்சலியும் பதினெட்டு ஏமாந்துட்டு வரப்போற எபிசோட்ல அந்த சாமியார் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து கோயிலுக்கு வந்து போக போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வசந்த் பதினெட்டு அந்த சாமியாரை உட்கார வச்சு எல்லா செட்டப்பையும் பதினெட்டு ரொம்ப சிறப்பா வந்து செஞ்சிருக்க போறாங்க. பார்த்தோன்னே இந்த அஞ்சலி அப்படியே வந்து நம்பிட போறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா வந்து நம்ம வசந்த் பதினெட்டு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க நடக்கிற எல்லாத்தையுமே அப்படியே ரெக்கார்ட் பண்ற மாதிரி அதே சமயத்துல நம்ம இலக்கியா பாக்குற மாதிரியும் ஒரு கேமராயும் வந்து நம்ம வசந்த் வந்து பிக்ஸ் பண்ணி வச்சிடறாங்க அந்த அஞ்சலிக்கு தெரியாத மாதிரி. உடனே பதினெட்டு இந்த அஞ்சலி அந்த அஞ்சலியும் சிந்தாமணி வராவும் பதினெட்டு நம்ம வசந்த் போய் ஓடி போய் ஒரு இடத்துல பதினெட்டு வலிஞ்சிக்கிறாங்க. அந்த சாமியார் பதினெட்டு அந்த அஞ்சலியையும் அந்த சிந்தாமணியும் உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சாமியார் நடிக்கிற நடிப்புல பேசுற பேச்சுல இந்த அஞ்சலி பதினெட்டு அப்படியே வந்து நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இலக்கியாவுக்கு அவ்வளவுதான் ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு பயங்கரமா சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி அந்த சாமியார்கிட்ட வந்து சொல்றாங்க, இதை பாரு சாமி, அந்த இலக்கியாவுக்கு மட்டும் ஒரு முடிவு கட்டி இந்த இலக்கியாவை மட்டும் வீட்டை விட்டு வெளியே துரத்துனா போதும், நான் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு சாமியார்கிட்ட வந்து வேலை பேசிட்டு இருக்காங்க. அந்த சாமியாரும் பையனுக்கு சரி சரி அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம நீ வீட்டுல என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்தையும் உண்மையை சொல்லு அப்படின்னு மாதிரி சொல்லி சாமியார் பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து உண்மையை வந்து கறக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த அஞ்சலி வசமா கைங்காலமா வந்து சிக்கிக்கிறாங்க. ஒன்னொன்னா சொல்லும் போது இந்த அஞ்சலி பிரெக்னென்ட் ஆயிருக்கிற விஷயத்த மட்டும் வந்து மறைக்கிறாங்க. அப்பதான் அந்த சாமியார் பையனுக்கு என்ன நீ வந்து பிரெக்னென்டாவே இல்லை, ஆனா பிரெக்னென்ட் ஆயிருக்குன்னு பொய் சொல்றியா என்கிட்ட அப்படின்னு மாதிரி மிரட்டுற மாதிரி கேட்கும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு பயந்துகிட்டு உண்மையை வந்து சொல்றாங்க. சாமியாருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் நினைக்கிறது மட்டும் இல்லாம அப்படின்னா இவர் உண்மையான சாமியார் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உண்மையை பையனுக்கு போட்டு உடைச்சிடுறாங்க. அந்த சிந்தாமணிக்கே வந்து ஷாக்கா இருக்கு, அப்படின்னா நீ வந்து கர்ப்பமா இல்லையாடி அப்படின்னு மாதிரி அந்த சிந்தாமணி வந்து கேட்கிறாங்க. அப்ப அந்த அஞ்சலி பையனுக்கு ஆமாமா அந்த குடும்பத்தில் நான் வந்து கொஞ்சம் எல்லாரும் என்னை மதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பொய் சொன்னேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பதினக்கு உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது எல்லாமே பதினக்கு சிசிடிவி கேமராவிலையும் அப்படியே வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை பதினக்கு நம்ம இலக்கியமும் நம்ம ஜானகியமாவும் பார்க்குறாங்க. நம்ம ஜானகியமா பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம ஜானகியம்மாவால் அதை நம்பவே வந்து முடியாம தான் இருந்தாங்க. இப்போ பதினக்கா அந்த வீடியோவை பார்த்த உடனே பதினக்கு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. அதே சமயத்தில் அந்த சாமியாரோடைய வேலை வந்து முடியுது. நம்ம சாமியார் பதினக்கு ஏதோ ஒரு தாயத்தை கொடுத்து ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி பண்ணி பதினக்கு அந்த அஞ்சலியை வந்து அனுப்பி வச்சுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இலக்கியா கிட்ட இருக்கிற வீடியோவை கார்த்திகிட்ட காட்டி இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்த வேண்டியதுதான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.